கோயம்புத்தூர் ஸ்ரீ வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசனம் பண்ணுவதற்கு நீங்கள் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து பூண்டி பஸ்ஸில் ஏறினீங்கன்னா நேராக கோவில் வெள்ளியங்கிரி அடிவாரத்தில், மலை அடிவாரத்தில் இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசனம் பண்ணுறதுக்கு நீங்கள் இரவு 12 மணியை போல் பேட்ரி லைட்டு அங்கே 50 ரூபா, 30 ரூபா, 50 ரூபாய்க்கு விற்கிது. அதை வாங்கிக்கிட்டு போனீங்கன்னா மூங்கில் குச்சி 30 ரூபா வாங்கிக்கிட்டு இரவு நேரத்தில் போனீங்கன்னா காலையில் இந்த பனிப்பொழிவு, சன்ரைஸ், மேகக்கூட்டங்களோட பிரமிப்பூட்டும் காட்சிகளையெல்லாம் நீங்கள் அற்புதமாக பார்த்து ஸ்ரீ வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அன்னதானம்லாம் கீழே அடிவாரத்திலேயே பூண்டியிலேயே நீங்கள் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் சாப்பிட்ட உடனே மலை ஏறாதீங்க. ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே மூங்கில் குச்சியை வாங்கிட்டு பேட்டரி லைட்டை வாங்கிட்டு நீங்கள் பயணம் பண்ணிங்கன்னா இரவு நேரத்துலேயே குளிர்ந்த நேரத்துலேயே மலை ஏறிடலாம். சளி தொந்தரவு இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, உடல் பருமனாக இருக்கிறவங்க தயவு செஞ்சு வர வேண்டாம். அதனால் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மலை 7வது மலை உச்சியில் பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் பார்க்கலாம். பனிப்பொழிவோடு அந்த சன்ரைஸினுடைய காட்சி பிரமிப்பாக இருக்கும். மேகங்கள்லாம் அப்படியே படுத்து கிடக்கும். நமக்கு கீழே இருக்கிற மலைகளில் எல்லாமே வந்து மேகங்கள் அற்புதமாக நம்ம ஆச்சரியப்படுத்துகிற அளவுக்கு இந்த மேக கூட்டங்கள் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இந்த வீடியோவை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓம் நம சிவாய.
மெதுவாக நீங்கள் அவசரப்படாமல் ஓடாமல் மெதுவாக நீங்கள் மலைகளில் ஏறி பயணம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஓய்வு எடுத்து கொஞ்சம் அங்கங்கே நீங்கள் ஒரு 5 நிமிஷம் ஓய்வு எடுத்துகிட்டு ஓய்வு எடுத்துகிட்டு அப்படியே பயணம் பண்ணிங்கன்னா இரவு நேரத்தில் குளிர்ந்த நேரத்தில் போயிடலாம். குறைஞ்சது ஒரு 7 மணி நேரம் ஆகும் அல்லது 8 மணி நேரம் ஆகும். வேகமாக போனீங்கன்னா இளைஞர்கள் 5 மணி நேரம் 6 மணி நேரத்தில் போயிடுவாங்க. கொஞ்சம் வயதானவர்கள் ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் எடுத்துக்கோங்க. ஒன்றும் அவசரம் இல்லை, மெதுவாக ரெஸ்ட் ஒரு 5 நிமிஷம் 2 நிமிஷம் அங்கங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போங்க. ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இல்லை. அவசரப்பட்டு வேகமாக ஏறி இறங்காதீங்க மலைகளில்.